ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த வியாழக்கிழமை நல்ல சுகத்தோடும் தைரியத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் இருக்க கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. அவருடைய கிருபையும் இரக்கமும் உங்களை சூழ்ந்து கொள்வதாக. வேதம் சொல்லுகிறது, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், ஆனால் அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லப்பா. முடிவில்லாத இரக்கத்தினாலே கர்த்தர் உங்களை சூழ்ந்து கொள்வாராக. மத்தேயு சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்தீர்களேனால் அங்கே இயேசுநாதர் எருசலேமுக்கு உள்ளதான பிரயாணத்தில் காணப்படுகிறார். அதாவது ஓசன்னா ஞாயிறு. அவ்விதமாய் அவர் பிரயாணம் பண்ணி ஒரு கழுதை குட்டியின் மேல் ஏறி அவர் எருசலேமுக்கு வருகிறதான வழியிலே அவர் எருசலேமை பார்த்து சொன்னார். அதற்காக கண்ணீர் விட்டு அழுது. இயேசுநாதர் கண்ணீர் விட்ட ரெண்டே ரெண்டு இடங்கள். ஒன்று எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டார். இன்னொன்று ஒரு மரித்து போன லாசருவின் கல்லறையிலே நின்று கண்ணீர் விட்டார். ரெண்டு இடத்திலும் கண்ணீர் விட்டார். அந்த ரெண்டு இடத்துல அற்புதங்களை அவர் செய்தார். இங்கே பார்த்தால் எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டு அவர் அழுது என்ன சொன்னார் என்று கேட்டால், கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்குமா போல உன்னை கூட்டி சேர்க்க எத்தனை நான் மனதாயிருந்தேன் என்று சொல்லி அதன் மேல் பாரப்பட்டார். இதையெல்லாம் முடிந்து அவர் தேவாலயத்துக்கு வந்தார். தேவாலயத்திற்கு வந்து தேவாலயத்தை சுற்றி இருக்கிறதான அசுத்தங்கள் எல்லாம் அவர் நீக்கினார். புறா விற்கிறவர்கள், காசு விற்கிறவர்கள், காசுக்காரர்கள், இப்படிப்பட்டவர்கள் நிறைய தேவனுடைய ஆலயத்தின் வெளியே வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அந்த வியாபாரிகள் எல்லாம் வெளியே தள்ளினார். தேவனுடைய சபை என்பது வியாபாரிகளினுடைய ஸ்தானம் அல்ல. அவைகளெல்லாம் வெளியே புறம்பே தள்ளினார். புறம்பே தள்ளின பிற்பாடு அவர் சொன்னார், என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும், அதை கள்ளர் குகையாக்கினார்கள். எங்க சபையில பிசினஸ் வருகிறதோ அது சபையில் அது கள்ளர் குகையாய் மாறிவிடும். நீங்களும் நானும் அதற்கு ஜாக்கிரதையா இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அப்பொழுது என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த வார்த்தையை சொன்ன உடனே பாத்தீங்களா, அடுத்த வசனம் 14ஆம் வசனத்துல, அப்பொழுது எந்த ஆலயம் தேவனுடைய ஜெப வீடு என்று சொல்லப்படுகிறதோ, எந்த வீட்டின் மேல் கர்த்தர் உரிமை பாராட்டுகிறாரோ, நம்முடைய சபை நினைச்சுக்கிட்டாதீங்க இது TFGCக்கு சொந்தமான இடம், சொந்தமான ஆலயம், சொந்தமான காரியம் என்று சொல்லி. இது தேவனுக்கு சொந்தமான வீடு. கர்த்தர் இதன் மேல் உரிமை பாராட்டுகிறார். என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும். அப்போ என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று சொன்ன பொழுது நீங்களோ அதை கள்ளர் கூகையாக்கினீர்கள் என்று சொல்லிட்டு அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, என்னுடைய வீடு ஜெப வீடா இருக்கும்போது குருடர் அங்கே வருவார்கள், சப்பானிகள் வருவார்கள், அவர்கள் எல்லாரும் தேவனிடத்தில் தேவாலயத்தில் அவரிடத்திற்கு வந்தார்கள். வசனம் சொல்லுகிறது, அவர்களை சொஸ்தமாக்கினார். தேவனுடைய வீடு என்பது, ஓ குளோரி டு காட், பிணியாளிகளை சொஸ்தமாக்குகிற இடம், குருடரை பார்வடை செய்கிற இடம், சப்பானிகளை நடக்கச் செய்கிற இடம். உங்களுடைய வாழ்க்கையில உலகத்தை குறித்ததான தரிசனம் இல்லாதபடி கண்கள் குருடாக்கப்பட்டிருந்தால் கர்த்தர் அந்த கண்களை திறப்பார்.
உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற முடியாதபடி சப்பாணிகளை போல் உட்கார்ந்திருப்பீர்கள். ஆனால் தேவனுடைய வீடு சப்பாணிகளை சுகமாக்குகிற இடம். தேவாலயத்தில் அவரது கொண்டு வந்தார்கள், அவைகளை சொஸ்தம் ஆக்கினார், சொஸ்தமாக்கினார். Glory to God. இந்த நாள் ஆண்டவராகிய கர்த்தருடைய ஆலயமாகிய தேவாலயத்தை குறித்த ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டாயிருக்கட்டும். இது தேவனுடைய ஜெப வீடு, என்னுடைய வீடு, அது ஜெப வீடு. இந்த நேரத்தில் இந்த ஆலயத்தில் எப்பொழுதும் ஜெபம் உண்டாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இங்கே வருகிற எல்லாரையும் கர்த்தர் சுகமாக்குவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்று மாலை மறந்து விடாதீர்கள், இந்த சகோதரர்களின் ஜெபம் நடைபெற இருக்கிறது. ஆலயத்தில் கூடி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, சகோதரர்கள் நாம் ஒருமித்து வரும் பொழுது அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். சுகமும் சௌக்கியமும் சபையில உண்டாகும், குடும்பங்களுக்குள்ளே உண்டாகும். அனைவரும் வந்து கலந்து கொள்ள உங்கள் அன்போடு அழைக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இன்றைக்கு தந்த வார்த்தைகளுக்காய் நன்றி சுவாமி. ஓ ஹல்லேலூயா. நீர் ஆலயத்தை சுத்தப்படுத்துகிறவர், சுத்திகரிக்கிறவர். நாங்கள் சுத்திகரிக்கப்பட்ட ஆலயத்துக்குள்ளே, நீர் உரிமை பாராட்டுகிற ஆலயத்துக்குள்ளே நாங்கள் வந்து உம்மை ஆராதிக்கவும், அதன் நிமித்தமாய் நாங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சுகம் பெற்றவர்களாய், நடக்கிறவர்களாய், பார்வையடைந்தவர்களாய் இந்த உலகத்துக்குள்ளே கடந்து சென்று கர்த்தரை மகிமைப்படுத்த ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். மறந்துடாதீங்க, இது தேவனுடைய வீடு. தேவனுடைய வீட்டுக்குள்ளே சகல மனுஷனுடைய தேவைகளும் கர்த்தர் சந்திப்பார். God bless you abundantly again and again and again. Amen.